Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச்க்கான இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் டெஸ்ட் பேட்ச்க்கான டீட்டெயில்ஸ் தெரியும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பயிற்சி மையத்தில் பிசிக்கான அட்மிஷன்ஸ் கோயிங் ஆன் போயிட்டு தான் இருக்குது. சேரணும்னு விருப்பம் உள்ள நபர்கள் சேரலாம். இதே வந்து ஆன்லைன் கிளாஸில் சேரணும் உள்ள நபர்கள் வந்து 7200400395 அல்லது 398 என்ற நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. ஆன்லைன் பேட்சில் சேர்ந்தால் உனக்கு புக்ஸுமே ஃப்ரீயாக வந்துடும், டெஸ்ட் பேட்சுமே உனக்கு ஃப்ரீயாக தான் வந்துடும். ஸோ இதில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் சேர்றீங்க அப்படின்னும் போது ரெண்டுத்துக்குமே ஃபீஸ் பே பண்ண வேண்டியது மாதிரி வரும். உங்களுக்கு தான் அது லாஸ். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் ஆன்லைன் பேட்ச் யாராவது சேரணும்னா சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அதில் ஃப்ரீயாக வந்துடும். ஸோ டெஸ்ட் பேட்ச்சில் மட்டும் சேரணும்னு விருப்பம் உள்ள நபர்கள் டெஸ்ட் பேட்ச்க்கான டீட்டெயில்ஸை சொல்லிடுறேன். ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. ஸோ இந்த 1500 ரூபா டெஸ்ட் பேட்ச்சில் இப்போயே சேர்ந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்க நாங்கள் தமிழ்லேயே போட்டிருப்போம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட் பேட்ச்சில் சேர்றவங்களுக்கு டானாக்காரன் TEST BATCH இதுக்கு முன்னாடி நடந்துச்சு பிசிக்கு. ஸோ முன்னாடினா ஒரு 1-2 மந்த்ஸ் பிஃபோராக வந்து ஒரு TEST BATCH நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அந்த கொஷினுமே உங்களுக்கு வரும், ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடைப்பட்ட நாட்களில் முதல் 5 நாட்கள் அது சேர்றவங்களுக்கு மட்டும்தான். ஃபஸ்ட்டு சேர்ந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த TEST BATCH, இந்த தோட்டா டெஸ்ட் பேட்ச்க்கான கொஷின் பேப்பரும் வரும், உங்களுக்கு டானாக்காரன் TEST BATCH ரிலேட்டடாக கொஷின் பேப்பரும் வரும். ஸோ இப்போ நாங்கள் இதுக்கு தோட்டான்னு பேர் வச்சதுக்கான காரணமும் சொல்லிடுறேன். துப்பாக்கியிலிருந்து புறப்பட்ட தோட்டா அதன் இலக்கை தான் சென்றடையும். அந்த மாதிரி உங்களுடைய இலக்குன்றது போலீஸ் காவலர் ஆகணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ அந்த இலக்கை நீங்கள் சென்றடைவதற்கு இந்த தோட்டா TEST BATCH உங்களுக்கு வழிவகுக்கும் நான் நம்புறேன். ஸோ 1500 ரூபாய் இதனுடைய பிளேஸ்மெண்ட்டு. நாங்கள் வந்து எப்படி இதை வந்து ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் தான் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் உனக்கு வந்து டெஸ்ட் ஷெடியூல் ஷோ பண்ணிடுறேன். மொத்தம் எத்தனை தேர்வுகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 40 தேர்வுகள் இருக்கும். அது தோட்டா டெஸ்ட் பேட்ச்ல மட்டும். இதை தவிர டானாக்காரன் டெஸ்ட் பேட்ச்ல இருக்க கொஷின்ஸுமே உனக்கு வரும், அதுலேயுமே டெஸ்ட்ஸ் இருக்கு. ஸோ இதில் பாடவாரியான தேர்வுகள் மொத்தம் 25, that means subject ரிலேட்டடாக டெஸ்ட். ஒரு ஒரு டெஸ்ட்லையுமே உளவியலுமே கூட இருக்கும், ஓகேவா? ஒரு ஒரு டெஸ்ட்லையும் உளவியலும் கூட இருக்கும். நெக்ஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 டெஸ்ட் இருக்கு. முழு மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா 10 இருக்கு, ஓகேவா? மொத்தம் தேர்வுகள் 40 தேர்வுகள், கிட்டத்தட்ட 4500க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்கு. ஸோ அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு நம்பர்ல திருச்சி பிரான்ச்சாக இருந்தால் இதுவும் வேலூர் பிரான்ச்சாக இருந்தால் இதுவும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க டீட்டெயில்ஸ். டெஸ்ட் ஷெடியூல் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணுறேன், ஷெடியூலில் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு ஒரு டெஸ்ட்லையும் உளவியலும் இருக்கும், அதே நேரத்தில் ஜிஎஸும் இருக்கும். இப்போ ஆறாவது அறிவியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து 70 கேள்விகள், உளவியல் வந்து பார்த்தீங்கன்னா 30 கேள்விகள். ஸோ ஆக மொத்தம் ஒரு டெஸ்ட்டில் 100 கேள்விகள் இருக்கும். இதே மாதிரி உனக்கு ஆறாவது மட்டும்தான் ஒரு ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். மற்றதெல்லாம் வந்து பார்க்கும்போது உனக்கு இது வைஸ் பிரிச்சுட்டு இருப்பாங்க. எட்டாவதுலாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரலாறு, பொருளாதாரம், எட்டாவது அறிவியலில் எதை படித்தா மட்டும் போதும், ஏன்னா அதெல்லாம் ஸ்பிளிட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய போர்ஷன், எட்டாவது ஒன்பதாவது பத்தாவதுலாம் அதை பிரித்து தான் உனக்கு கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த யூனிட் படிக்கணும், என்னென்னலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே தெளிவாக கொடுத்துட்டு இருப்பாங்க. அது ரிலேட்டடாக நீ படித்து கொஷின்ஸ் அட்டன் பண்ணிக்கோ. ஸோ ஷெடியூலை மறக்காம வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீ பார்த்துக்கோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தமாக இருக்கக்கூடியது உனக்கு 40 தேர்வுகள். இந்த 40 தேர்வுகளில் முழு மாதிரி தேர்வுகளுக்கான தேதிகள் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்காது. மீதமுள்ள தேர்வுகள்லாம் உனக்கு அக்டோபர் மாத இறுதியில் முடிஞ்சிடும். முழு மாதிரி தேர்வுகள் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உனக்கு டேட்டா அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த 10 டேட்கான ஷெடியூல்ஸ் உனக்கு போட்டுருவாங்க. நீயுமே என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணி பயன் பெற்றுக்கலாம். ஸோ இப்போ சேர்றவங்களுக்கு உனக்கு என்ன கொஷின் பேப்பர் வந்துடும் சொன்னேன், டானாக்காரன் TEST BATCH. அப்போ 1500 ரூபாயில 2 TEST BATCH நீ அட்டன் பண்ற.
ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து உனக்கு வேறு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஜாயின் பண்ணணும், இதுதான் உன்னுடைய கொஷினாக இருக்கும். ஸோ எங்களுடைய வெப்சைட்டில் நான் கீழே லிங்க் வைக்கிறேன், டெஸ்ட் பேட்ச்க்கான லிங்க் வைக்கிறேன். ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உனக்கு இந்த மாதிரியான பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் இங்கே 1500 இருக்கும். நாங்கள் இதுக்கான ஷெடியூலை வந்து அங்கேயுமே வச்சுருக்கோம். டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் வந்து அந்த லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் உனக்கு ஓப்பன் ஆகும். அங்கேயுமே வச்சிருக்கோம். அங்கேயுமே நீ டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலை வந்து என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை டவுன்லோட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம், ஸோ நீ டவுன்லோட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உனக்கு ஒரு பேஜ் வரும். ஸோ அந்த கீழவே இருக்கும், அந்த டெஸ்ட் பேட்ச்க்கான கீழவே இருக்கும். இங்கே உன்னுடைய ஸ்டூடெண்ட் நேம், உன்னுடைய நேம் கொடுத்துரு. ஸோ உன்னுடைய இமெயில் அட்ரஸ் கொடுத்துரு, உன்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு, உன்னுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு, உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிடு. ஸோ சொல்ல கேட்கக்கூடிய தகவல்கள் மிக முக்கியம். இதெல்லாம் மேண்டேட்டரி ஃபீல்டு. இதெல்லாம் ஃபில் பண்ணாதான் உன்னால் டெஸ்ட் புக்கே டெஸ்ட் பேட்சே பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ உன்னுடைய பேர், உன்னுடைய மெயில் ஐடி, உன்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஸோ அடுத்தது உன்னுடைய டேட் ஆஃப் பர்த், அடுத்தது உன்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அட்ரஸ் கொடுத்துட்டு உன்னுடைய ஆல்டர்னேட் நம்பர், உனக்கு வேறு எதனா தகவல் தெரியணும்னா, அதாவது உன்னுடைய இந்த நம்பர் ஒர்க் ஆகலைன்னா இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு நீ சப்மிட் பண்ணிட்டு பேமெண்ட் கேட்கும். பேமெண்ட் 1500 ருபீஸ் பே பண்ணிட்டேன்னா உனக்கு டெஸ்ட் பேட்ச் ஆனது என்ன பண்ணப்படும்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் செய்யப்படும். அது அட்டன் பண்ணுங்க, நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. ஏன்னா இந்த தோட்டா டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறது மூலமாக உனக்கு ஆல்ரெடி வந்த டானாக்காரன் டெஸ்ட் பேட்சுமே சேர்ந்துரும். ஸோ நல்லபடியாக பயன்பெறுங்க, இந்த டெஸ்ட் பேட்சை விட்டுறாதீங்க. இதே ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சுமே ஃப்ரீ, அண்ட் then வந்து உங்களுக்கு புக்ஸ்க்குமே இலவசமாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் எங்கள் தரப்புலேருந்து நாங்கள் சொல்ல வந்த விஷயம். ஸோ மறக்காமல் டவுட் எதனா இருந்ததுன்னா 7200400395 இல்லைனா 7200400398 நம்பருக்கு கால் பண்ணி மறக்காமல் கேட்டுக்கோங்க அதுக்கான டீட்டெயில்ஸ். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.